Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கும் நம்ம வந்து karthigai deepam பற்றி தான் ஒரு ஸ்பெஷலாக வந்து பேச போகிறோம். ஏன்னா இந்த தீபம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நம்ம ஹிந்து பண்டிகைகளில் கார்த்திகை தீபம்ங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விசேஷம். எல்லா ஆலயங்கள், ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் தெருவில் ஏதாவது ஒரு சின்ன கோயில் இருந்தால் கூட கார்த்திகை தீபத்தன்னைக்கு அவங்க புது விளக்கேற்றி அந்த இடமே ரொம்ப ஒரு ஜோதியாக இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப அலங்காரம் பண்ணி வைப்பாங்க. அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பண்டிகை நம்ம சொல்லலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கார்த்திகை மாதம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தனுர் மாதம் வந்துடும். கார்த்திகை மாதத்தில் தான் நம்ம சாயங்காலம் விளக்கேற்றக்கூடிய வழக்கம் இருக்குது. மார்கழி மாதத்தில் வந்து காலையில் விளக்கேற்றுவோம் தனுர் மாதத்தில். ஸோ இந்த மா இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நம்ம வீடு வாசலில் விளக்கேற்றக்கூடிய வழக்கங்களும், அப்புறம் இந்த பரணி கார்த்திகை நாட்களில் கோவிலில் போய் விளக்கேற்றக்கூடிய வழக்கங்களும் நமக்கு ஆதி காலத்திலேருந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ முன்னாடி ஒரு புராண கதைகளில் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த karthigai deepam தான் ஆக்சுவலாக முன்னாடி வந்து நம்ம தீபாவளியாக கொண்டாடினோம். ஸோ தீபங்கள் ஏற்றி அந்த ஒளி அந்த தீபாவளியை வந்து நம்ம கொண்டாடியது இந்த கார்த்திகை தீபத்தில், தீப திருநாளில் தான் கொண்டாடினோம் பல யுகங்களுக்கு முன்னாடி. ஆனால் அப்படி காலப்போக்கில் ஒன்றொன்றாக மாறி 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 நம்மளுடைய தமிழ்நாட்டில் இந்த பண்டிகைகளினுடைய வரிசை நம்ம எப்படி எப்படி கொண்டாடுகிறோம் அப்படிங்கிறது வந்து திருமலை நாயக்கர் மன்னர் காலத்திலேருந்து தான் இது மாறுச்சு. ஸோ திருமலை நாயக்கர் மன்னன் காலத்தில் தான் சித்திரை திருவிழா மதுரையில் இப்படி கொண்டாடணும், ஒரு தீபாவளியை இப்படி கொண்டாடணும், புத்தாடை உடுத்தி பட்டாசு வெடித்து ஐப்பசி அமாவாசை நம்ம தீபாவளியாக கொண்டாடினோம். அதே மாதிரி இப்போ கார்த்திகை மாதம் நமக்கு பௌர்ணமி வந்து தீபங்கள் ஏற்றி கார்த்திகை மாதத்தில் நம்ம ஒரு ஹிந்து பண்டிகையாக ஆலயங்கள்லேயும் சரி இல்லங்கள்லேயும் சரி நம்ம எப்படி கொண்டாடணும். திருமலை நாயக்கர் மன்னன் காலத்திற்கு பிறகுதான் இந்த பண்டிகைகள் அனைத்தும் நமக்கு எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறது ஒரு வரைமுறையை வந்து அவங்களுக்கு வந்தது. அதை வகைப்படுத்தி கொடுத்தது திருமலை மன்னன் கா காலத்தில் தான். ஸோ இன்றைக்கு வரைக்கும் நம்ம அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரோம். இந்த இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்க லைஃப் ஸ்டைலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தீபங்கள் ஏற்றக்கூடிய முறைகள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு சௌகரியமாக மாற்றிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இப்போ பழைய காலம் நம்ம அப்போ எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ எலக்ட்ரிசிட்டிலாம் கண்டுபிடிக்கிற காலத்துக்கு முன்னாடி நம்மளே வந்து ராந்தல் விளக்கு ஏற்றி தான் வீடுகள்லேயே வந்து இருந்தது. ஸோ ஆறு மணிக்கு மேலே வந்து தீபங்கள் வீட்டில் ஏற்றக்கூடிய தீபங்கள் வீட்டிலேயே வந்து அப்போல்லாம் செக்கு ஆட்டுவாங்க. ஸோ நல்லெண்ணெய் செக்கு ஆட்டி அதில் வந்து நல்லெண்ணெய் தீபங்கள் தான் ஏற்றுனாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நமக்கு சாயங்கால நேரம் மழைக்காலம், ரொம்ப அந்த கொசு தொல்லையெல்லாம் நிறையா இருக்கும், பூச்சிகள்லாம் நிறையா வருது அப்படிங்கிறதுக்காக இந்த நல்லெண்ணெயோடு சேர்த்து சில ஒரு ஒரு துளிகள் வேப்பெண்ணெயும் சேர்த்து விளக்கெண்ணெய், ஏன்னா அந்த வேப்பெண்ணெய் வந்து ரொம்ப சூடு, அதனால் அது குளிர்ச்சியாக்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கெண்ணெயும் அதோடு சேர்த்து முக்க முக்க மூணு எண்ணெய்கள் எண்ணெய் வந்து சேர்த்து தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு மையிடுறதுங்கிறது பாதாம் வந்து நம்ம விளக்கெண்ணெயில் தான் வந்து கருக்குவாங்க. கருக்கி கண்ணுக்கு மை ரொம்ப குளுமையாக இருக்கும் விளக்கெண்ணெய், உடம்புக்குமே ரொம்ப குளிர்ச்சி அப்படிங்கிறதுக்காக நம்ம தீபங்கள் ஏற்றும் பொழுது விளக்கெண்ணெய் அதில் சேர்த்தாங்க. அண்ட் இன்னொன்று வந்து என்னென்னா, விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், இதில் எல்லாம் வந்து உறைஞ்சும் போயிடும் நம்மளுடைய பனிக்காலத்தில். ஸோ கே அந்த விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் அதோடு சேர்த்த பசுமாடு வீட்டில் இருக்குது. ஸோ மாடு வந்து பால் கறந்து அதில் எடுக்கக்கூடிய வெண்ணெய் நல்ல பசும் நெய். ஸோ இந்த பசும் நெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்ப எண்ணெய், இந்த எண்ணெய்கள் எல்லாமே வந்து தீபங்கள் ஏற்றுவதற்கு பயன்பட்டது. ரொம்ப இந்த தேங்காய் எண்ணெயும் கடலெண்ணெயிலையும் ரொம்ப விளக்கு ஏற்றவே மாட்டாங்க. விளக்கேற்றுறதுக்குன்னு எண்ணெய்கள் பயன்படுத்தினது இதெல்லாம் தான். ஸோ விளக்கெண்ணெய்க்கு ஒரு மருத்துவ குணம் உண்டு, வேப்பெண்ணெய்க்கு ஒரு மருத்துவ குணம் உண்டு, நல்லெண்ணெய்க்கு ஒரு மருத்துவ குணம் உண்டு, நெய்க்கு ஒரு மருத்துவ குணம் உண்டு, இலுப்ப எண்ணெய்க்கு ஒரு மருத்துவ குணம் உண்டு. இந்த ஐந்தும் ஒரு இல்லத்தில் நம்ம விளக்கேற்றினால் நமக்கு மெடிசினல் பெனிஃபிட்ஸ்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பூச்சிகளினுடைய தொல்லைகள் நமக்கு ரொம்ப இல்லாமல், இந்த மழை காலத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொசுவோட தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த வேப்பெண்ணெயெல்லாம் விட்டு வீட்டில் விளக்கேற்றும் பொழுது அந்த வேப்பெண்ணெய் நெடி அந்த வாசனைக்கே வந்து இந்த பூச்சிகள் எல்லாம் வராது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்கள் தான் நம்ம முன்னோர்கள் வந்து வச்சுருந்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் நமக்கு அது எல்லாமே மாறி இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா, தண்ணி போட்டால் விளக்கெரியுது அப்படிங்கிற மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாலாம் நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்க்குறோம். இந்த மாதிரியான விளக்குகள் நம்ம ஒரு கார்த்திகை தீபத்திற்கு வாங்கி ஏற்றலாமா அப்படின்னா கண்டிப்பாக கூடாது. நம்மளுடைய பாரம்பரியம் வந்து ஒரு மண் அகல் புதுசாக நம்ம வாங்கணும் கடையில். ஒரு புது மண்ணகல் நம்ம வாங்கி அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு ஒரு நெய்யோ நல்லெண்ணெய்யோ அதில் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அதை நல்லா திரித்து விளக்கேற்றுறது அப்படிங்கிறது தான் கார்த்திகை தீபத்துக்கு. நம்ம வந்து அந்த தீபங்கள் எல்லாம் சுவாமிகிட்ட வச்சு வீட்டில் ரெண்டு குத்து விளக்கு நம்ம ஏற்றி வச்சு அந்த குத்து விளக்குக்கு நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ணி இந்த தீபங்களுக்கெல்லாம் நெய்வேத்தியம் எல்லாம் செய்து, ஸோ சுவாமியை அம்பாளுக்கு வந்து அன்றைக்கி பௌர்ணமிங்கிறதுனால ஏதாவது அஷ்டோத்திரங்கள் எல்லாம் படித்து நம்ம ஆலத்தி எடுத்து அதன் பின்னர் அந்த தீபங்களை கொண்டு போய் வாசலில் வந்து வைக்கிறோம். ஸோ இந்த தீபங்கள் எல்லாத்தையுமே நாம் ஒரு இறை வழிபாடோடு சேர்ந்து பண்ணிட்டு தீபங்கள் வந்து வீட்டு வாசலில் அலங்காரத்துக்காக கொண்டு போய் வீடு வாசல்களில் நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கிறோம். அதுவும் துளசி மாடம் இருந்தால் பிரத்யேகமாக துளசி மாடத்திற்கும் தீபம் அகல் தீபம் ஏற்றி அந்த துளசி மாடத்தையே அன்றைய நாளில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். துளசி வழிபாடும் அன்றைக்கி நம்ம பண்ணுறோம். அப்போது இப்படி நம்ம பாரம்பரியமாக வழிபாட்டு செஞ்சுட்டு வந்த ஒரு விஷயத்தில் தண்ணி விட்டு தீபம் ஏற்றுவது, ஒரு அகல் தீபத்தில் வந்து ஏற்கனவே அதில் வந்து ஒரு லைட் இருக்கும். ஸோ எலக்ட்ரிசிட்டி மூலமாக அந்த லைட்டு வந்து எரியறது. அகல் தீபத்திலே நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் கொடுத்து தீபம் ஏற்றுறது, இந்த மாதிரியெல்லாம் இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக ஏதோ நிறையா வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம கன்வீனியன்ஸ்க்காக ஏ ஏற்றுறதுக்கு நிறைய பேர் அதை வாங்கி ஏற்றுறாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறான ஒன்று. அதை விட அடுத்தது என்னென்னா கேண்டில் ஏற்றுறது. இந்த கப் கேண்டில் மாதிரி நிறையா ஃப்ளோட்டிங் கேண்டில்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ தண்ணியை வந்து நல்லா அலங்காரம் பண்ணி இதை நீங்கள் வீட்டுக்கு அலங்கார பொருளாக வைக்கலாமே தவிர சுவாமிகிட்ட வச்சு நம்ம விளக்க திருவிளக்கு பூஜை பண்ணி அந்த விளக்கை கொண்டு போய் நம்ம வீட்டு வாசல்ல எல்லாம் மற்ற இடங்கள்ல எல்லாம் ஏற்றி வைக்கும் பொழுது இது வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பொதுவாகவே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விளக்கு வந்து மகாலட்சுமி தாயார், நம்ம திருவிளக்கே வந்து அந்த திரு குத்து விளக்கே நம்ம என்ன சொல்கிறோம், பிரம்மா விஷ்ணு சிவன். ஸோ அந்த திருவிளக்கை நம்ம அப்படி தான் பாவித்து நம்ம பூஜையை வந்து பண்ணுறோம். அப்படி நம்ம ஒரு பூஜை பண்ணி ஒரு அகல் விளக்கு அதுலேருந்து அந்த குத்து விளக்குலேருந்து அகல் விளக்கை ஏற்றி நம்ம வெளியில் கொண்டு போய் வைக்கிறோம். வீட்டு வாசல்லாம் நம்ம விளக்கேற்றி வைக்கிறோம். அப்படி நம்ம வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தில் கேண்டில் வந்து ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது அலங்காரத்திற்காக வேணால் நம்ம சில விஷயங்கள் பண்ணலாமே தவிர ஒரு கார்த்திகை பண்டிகைக்கு நம்ம அப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தவறான ஒன்று. நம்ம அதை செய்யக்கூடாது. ஸோ நீங்கள் karthigai deepam ஏற்றி வீட்டில் பூஜை பண்ணணும், விளக்கு பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான தீபங்கள்லாம் ஏற்றவே கூடாது. நம்ம இந்த நாம் சொன்ன ஐந்து எண்ணெய்கள் நம்ம இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். வேப்பெண்ணெய் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய இந்த எசென்ஷியல் ஆயில்ஸ்லாம் கிடைக்கும். அதில் வந்து சந்தன எண்ணெயெல்லாம் இருக்குது, சாண்டல்வுட் ஆயில் இருக்குது, லாவெண்டர் ஆயில் இருக்குது. இதெல்லாம் நம்ம வெளியில் ஏற்றி வைக்கும் போது ரெண்டு ஃபியூ ட்ராப்ஸ் அதில் ஆட் பண்ணோன்னா நம்ம விளக்கேற்றும் போது நல்ல அரோமாவும் இருக்கும். அண்ட் அந்த இடத்துலையும் நல்லாயிருக்கும். இது கேண்டிலில் வந்து பண்ணுவாங்க. நல்ல தூக்கம் வர்றதுக்கெல்லாம் லாவெண்டரு, அப்புறம் ஒரு நல்ல இப்போ சாப்பிட்ற இடத்துல சில கேண்டில்ஸ் எல்லாம் வைக்கும் பொழுது நமக்கு நல்ல மூட் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம மைண்டு அப்படிங்கிறதுக்காக மூட் க்ரியேட்டிங்க்கு கேண்டில்ஸ் வந்து ஏற்றுவாங்க. பட் கார்த்திகை தீபத்தில் நம்ம கார்த்திகை பண்டிகையை கொண்டாடுகிறோம் அப்படிங்கும் பொழுது மண்ணகல் வாங்கி அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு ஐந்து விதமான எண்ணெய்களை சேர்த்தோ அல்லது நெய் தனியாக, நல்லெண்ணெய் தனியாக, நெய் தீபம் ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். இப்படிப்பட்ட தீபங்கள் நம்ம வீட்டில் சுவாமி விளக்குலையும் ஏற்றி வெளியிலையும் கொண்டு வந்து வைக்கிறது தான் கரெக்டான முறை தீபம் கொண்டாடுவது. ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கிற தண்ணி போட்டால் எரியும், சுவிட்சு போட்டால் எரியும், அந்த மாதிரியான தீபங்கள் எல்லாம் வழிபாடுகளுக்கு கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. இவையெல்லாம் அலங்காரத்திற்கு பயன்படுத்தலாமே தவிர இல்லங்களில் இறைவனை வழிபடுவதற்கோ அல்லது விளக்கு பூஜை செய்து விளக்கினை வழிபாடு செய்வதற்கோ இப்படிப்பட்ட தீபங்களை வழிபாட்டிற்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்ன நேயர்களே, இன்றைய சுபகிரகம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.